உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி ஒரு சுவையான டேஸ்டான சத்தான காட்டு யானை அரிசியை வச்சு நம்ம வந்து சக்கரை பொங்கல் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். காட்டு யானை அரிசி வந்து நீங்கள் வந்து எடுத்து தண்ணியில் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறணும். இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும் அரிசி. இதை வந்து நான் 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து நீங்கள் அரிசி வந்து 100 கிராம் நீங்கள் எடுத்தீங்கன்னா வெல்லம் வந்து ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. நெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு வந்து திராட்சை எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பும் அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ காட்டு யானை அரிசியை வச்சு நம்ம பொங்கல், சக்கரை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ காட்டு யானை அரிசி நம்ம ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அந்த தண்ணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து அளந்து நம்ம வந்து சக்கரை பொங்கல் செய்கிறப்ப அளந்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நான் அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. காட்டு யானை அரிசியை வந்து மிக்சி ஜாரில் போட்டோம். அதை வந்து இங்கே பாருங்க, இப்படி 1 2 வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டேன். இப்போ அடுத்தது என்ன செய்யறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம காட்டு யானை அரிசியை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சோம் பாருங்கள். அதை வந்து ஒரு குக்கரில் வந்து நான் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இது இந்த அளவில் நான் வந்து 2 பங்கு வந்து நான் அரிசி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து ஒரு பங்குனா மூணு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து 6 தண்ணி வந்து நம்ம எடுத்துக்கணும். இதை வந்து நான் ஏற்கனவே இதில் வந்து அளந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அரிசி ஊற வச்ச தண்ணி, அப்புறம் மிக்சி ஜார் கழுவுன தண்ணி, இது எல்லாத்தையும் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து ஊற்றிட்டு இதை வந்து என்ன பண்ணிடுங்க, க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 10 விசில் வந்து நம்ம விட்டு எடுக்கணும். இப்போ வந்து இதை வந்து அடுப்பில் நான் வச்சுக்கிறேன். வந்து நல்லா நமக்கு வந்து வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வெல்லத்தை கரைச்சி இதில் ஊற்றணும். இப்போ வெந்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நம்ம குக்கரில் வச்சுருந்தோம் காட்டு யானை அரிசி, அது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ விசிலும் அடங்கிருச்சு. இப்போ இதை திறந்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இது மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான் நமக்கு. இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ணேன்னா பாருங்க, நம்ம வெல்லம் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க. இந்த வெல்லத்தை வந்து கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டிட்டு நான் காட்டுறேன் பாருங்க. நான் வந்து கரைச்சி விட்டேன் நல்லா வெல்லத்தையும். அதே மாதிரி திரும்பி நான் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். திரும்பியும் இந்த குக்கரை எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம நெய் வச்சுருந்தோம் பாருங்க, அதில் பாதி மட்டும் இதில் ஊற்றி முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்தது மீதி கொஞ்சம் இந்த நெய் இருக்குது பாருங்கள். இந்த நெய்யையும் வந்து இதை ஃபுல்லாகவே இதில் வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அதாவது நல்லா ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது நல்லா வந்து கொஞ்சம் திக்காகட்டும். திக்கானதுக்கப்புறம் நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்கானா போதும் நமக்கு. இதை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா இன்னும் ஆறுனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வரும். இது வந்து அவ்வளோ சத்தானது. நீங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து இது மாதிரி சக்கரை பொங்கலாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்ருங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ ஹெல்த்தியான மில்லட் அரிசி இது வந்து காட்டுயானை அரிசி சக்கரை பொங்கல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.